ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி தொடங்கிடுச்சு. அதில் வந்து நம்ம தமிழ்நாட்டில் டாப் இன்ஜின் ஃபார்ட்டி, தமிழகத்திலே முதல் நாற்பது இன்ஜினியரிங் கல்லூரியை பற்றி, அந்த பிளேஸ்மெண்ட் கட் ஆஃப் இப்போ எப்படி, பெஸ்ட் காலேஜை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். நம்ம எப்பயுமே சேர்றது வந்து சிறந்த கல்லூரிகளில் பார்த்து சேரணும். எந்த கோர்ஸ் இருந்தாலும் பரவாயில்ல, சிற பெஸ்ட் காலேஜ் இருக்கணும். அதை நம்ம பிளான் பண்ணி செய்யணும். அதில் நமக்கு இன்ட்ரெஸ்ட்டும் இருக்கணும். அப்போ தான் இது பண்ண முடியும். ஃபஸ்ட்டு அண்ணா யூனிவர்சிட்டி சி சென்னை, அடுத்து அண்ணா யூனிவர்சிட்டி எம்ஐடி சென்னை, அடுத்து எஸ் எஸ்எஸ் எஸ்எஸ்என் சிவசுப்பிரமணிய நாடார் கல்லூரி, பிஎஸ்ஜி காலேஜ் ஆஃப் டெக்னாலஜி கோவை, அடுத்து அஞ்சாவது இடத்துல சென்னை இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜி சென்னை, ஆறாவது இடம் கோயம்புத்தூர் தொழில்நுட்ப நிறுவனம் கோவை, ஏழாவது இடம் P S G Institute of Technology and Applied Research Kovai, எட்டு அரசு தொழில்நுட்ப கல்லூரி கோவை, ஒம்பது தியாகராஜர் பொறியியல் கல்லூரி மதுரை, பத்து ராஜலட்சுமி இன்ஜினியரிங் காலேஜ் சென்னை. இந்த பத்து காலேஜ் மெயின் காலேஜ். நீங்கள் வந்து எது இந்த மற்ற காலேஜெல்லாம் வரிசையாக இருக்குது, இது எது இருந்தாலும் நீங்கள் வந்து மெயின் முடிஞ்ச அளவுக்கு இந்த டாப் டென் காலேஜில் எது கிடைக்குதா, எந்த கோர்ஸ் கிடைச்சாலும் அதில் சேர்ந்து நீங்கள் உங்களை நீங்கள் வந்து ஈஸியாக ஒரு உள்ளே பூந்துடுங்க. போய் உள்ளே என்ட்ரு ஆகிட்டோம்னா போதும், நம்ம நல்ல எதிர்காலம் நமக்கு ரியலைஸ் பண்ணிக்கலாம். நமக்கு வாழ்க்கை வந்து நிச்சயமாக ஒரு நல்ல எதிர்காலம் இருக்குது. அதை விட்டு நாங்கள் நாம் இந்த கோர்ஸ் தான் எனக்கு கிடைக்கணும், இதுக்காக நான் இந்த எந்த காலேஜாக இருந்தாலும் பரவாயில்லன்னு போயிட்டிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் எதிர்காலத்தில் வந்து கொஞ்சம் உங்கள் வாழ் முன்னேற்ற முன்னேற்றத்திற்கு சின்ன சின்ன தடைகள்லாம் இருக்கும். அதை நீங்கள் தாண்டி தான் போய் ஆகணும். இப்போ அடுத்து பார்த்தோம்னா நம்ம ராஜலட்சுமி இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜி பதினொன்று, குமரகுரு காலேஜ் இருக்குது பன்னெண்டில், பதிமூணில் வந்து Sri Krishna college of engineering இருக்குது, பதினாலில் ஈஸ்வர் இன்ஜினியரிங் காலேஜ், பதினஞ்சில் ஈஸ்வர் காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங் கோவை இருக்குது, பதினாறில் ஸ்ரீ வெங்கடேஸ்வரா காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங் காஞ்சிபுரம், பதினேழு சவிதா இன்ஜினியரிங் காலேஜ் சென்னை, பதினெட்டு அரசு பொறியியல் கல்லூரி சேலம். கவர்மெண்ட் காலேஜிலே இருக்குதுங்க பதினெட்டு இடம். K P R Institute of Engineering and Technology Kovai, இருபது பாருங்க Bannari Amman Institute of Technology Erode, இருபத்தி ஒன்று கொங்கு இன்ஜினியரிங் காலேஜ் ஈரோடு, அடுத்து வந்து இருபத்தஞ்சி பிரின்ஸ் வெங்கடேஸ்வரா பத்மாவதி, அப்படியே வரிசையாக வந்துருக்கு. முப்பத்தி ஒன்று பாருங்க அரசு பொறியியல் கல்லூரி திருநெல்வேலி, முப்பத்திரெண்டு அரசு பொறியியல் ஈரோடு, அப்படின்னு எல்லாமே கவர்மெண்ட் வந்துடுது வரிசையாக. பார்க்கும்போது நமக்கு நாற்பதுலேயும் அரசு பொறியியல் கல்லூரி ஸ்ரீரங்கம் இருக்குது. நம்ம மேக்ஸிமம் வந்து டாப் டென்னுக்குள்ளே செலக்ட் ஆக பார்க்கணும். இல்லைன்னா அடுத்து இருக்கிற பத்துக்குள்ளே இது பண்ணலாம். நம்ம எந்த அளவுக்கு நம்மளால் நம்மளால் முன்னாடி போய் அட்டன் பண்ண முடியுமோ, நம்ம ஃபஸ்ட் காலேஜஸில் நம்ம என்ட்ரு ஆக முடியுமோ அந்த அளவுக்கு பார்த்து என்ட்ரு ஆகிட்டா நல்லது. அதை விட்டுட்டு நம்ம எனக்கு இந்த கோர்ஸ் தான் வேணும், நான் அதனால் எந்த காலேஜ் இருந்தாலும் பரவாயில்ல, நான் பக்கத்துலேயே இருக்குது, எங்கள் வீட்டிலேருந்து நான் போயிட்டு வந்துடுவேன் அப்படின்னு நினச்சிட்டு நம்ம கேணி தவளை மாதிரி நம்ம ஊ ஊருக்குள்ளே சுற்றிட்டு இருக்க வேணாம். நம்ம அதையெல்லாம் தாண்டி ஒரு இடத்துக்கு போங்க. அப்போ தான் புதுசாக நிறைய விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்க முடியும், புது புது முயற்சிகளில் நம்ம இறங்க முடியும். இந்த கோர்ஸ் மட்டும் போதும் அப்படின்ட்டு அதை மட்டும் படிச்சுட்டு நாலு வருஷம் ஓட்டிடாதீங்க. எக்ஸ்ட்ராவாக அந்த கோர்ஸுக்கு சைட் கோர்ஸ் என்ன, நம்மளுடைய முன்னேற்றத்துக்கு எது அப்படின்னு நினச்சிட்டு அதையும் நான் படிங்க.
பெரும்பாலும் அரசு பள்ளி மாணவர்களாக இருந்தால் ஃபுல்லாகவே ஃப்ரீயாக இருக்கும். நீங்கள் ஈஸியாக என்ன பண்ணலாம், மற்ற கோர்ஸ் வந்து கொஞ்சம் செலவு பண்ணி ஈஸியாக படிச்சுக்கலாம். எப்போவுமே வந்து நம்ம இதோடு போதும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு படிச்சுட்டு இருந்தீங்கன்னா நமக்கு வந்து எதிர்காலத்தில் வந்து வாழ்க்கை கேள்விக்குறியாக தான் போகும். அதனால் வந்து திட்டமிடுதல் அவசியம். அதுதான் வாழ்வை வெற்றி பெற வைக்கும்.